வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, மதுரை மாநாடு விஜய் நடத்தினார்ல, அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் அதை பற்றிய ஒரு டிபேட் தான் நடந்துக்கு இருக்கு. பிரஜாராஜ்யம் கட்சியோட தவெகவை ஒப்பிட்டு சில டிபேட்ஸு, சில சந்தேகங்கள்லாம் எழுப்பப்படுது. சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்தார். 10 லட்சத்துக்கும் அதிகமான ரசிகர்களை ஒரே இடத்துல திருப்பதியில் திரட்டி ஒரு பெரிய மாநாடை நடத்தினார். அதுக்கு முன்பாக அப்படி அவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி யாரும் மாநாடெல்லாம் நடத்தினதில்லை. அப்போ சில மீடியாக்கள் பிரஜாராஜ்யம் தான் ஆளுங்கட்சியாக வரப்போகிறாங்க, ஆட்சியை பிடிக்க போகிறாங்க அப்படின்லாம் எழுதிக்கு இருந்தாங்க. 2009 மொத்தம் ஆந்திராவில் 294 தொகுதி. அப்போ தெலுங்கானா ஆந்திராலாம் ஒன்றா தான் இருந்துச்சு. அசம்பிளிக்கு 294 தொகுதி, பார்லிமெண்ட்டுக்கு 42 தொகுதி. இதில் எல்லாத்துலேயுமே பிரஜாராஜ்யம் தனியாக வேட்பாளரை களமிறக்கிறாங்க. தனித்து தான் போட்டிடுறாரு, வேட்பாளரை களமிறக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பொது சின்னம் பிரஜாராஜ்யத்துக்கு ஒதுக்கப்படலை. ஒவ்வொரு தொகுதிக்கும் தனி சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிடுறாங்க. உடனே சிரஞ்சீவி என்ன விமர்சனம் பண்ணுறாருன்னா, மத்தியில் ஆளக்கூடிய காங்கிரஸ், மாநிலத்தில் ஆளக்கூடிய காங்கிரஸ் ரெண்டு பேருக்கும் பயம் வந்துருச்சு, நாங்கள் ஜெயிச்சிருவோம்னு பயம் வந்துருச்சு, அதனால தான் பொது சின்னம் கொடுக்காம பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுறாரு. சுப்ரீம் கோர்ட் மூலமாக ரயில் என்ஜின் சின்னம் சிரஞ்சீவிக்கு ஒதுக்கப்படுது. ரயில் என்ஜின் சின்னம் 294 தொகுதியிலையும் ரயில் என்ஜின் சின்னம் வந்து நிற்கிது. அதில் 18 தொகுதிகளை சிரஞ்சீவி ஜெயிக்கிறாரு. சிரஞ்சீவி 2 தொகுதியில் போட்டிடுறாரு, ஒரு தொகுதியில் தோல்வி அடைகிறாரு, இன்னொரு தொகுதியில் ஜெயிக்கிறாரு. 18 தொகுதி, மொத்தம் 16 விழுக்காடு ஓட்சேரை வாங்குறாரு சிரஞ்சீவி அசம்பிளி தேர்தலில். இதே லோக்சபா தேர்தலில் வெறும் 6% வாக்குகள் மட்டும்தான் வாங்குறாரு. 42 தொகுதியிலுமே தோல்வி அடைகிறாரு அவருடைய பார்ட்டி. மக்களவை தேர்தலில் 42 தொகுதியிலுமே டெபாசிட் காலியாகுது. அசம்பிளி தேர்தலில் 294 தொகுதிகளில் 140க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் டெபாசிட் காலியாகுது. பிறகு பிரஜாராஜ்யம் கட்சியுடைய செல்வாக்கு, அந்த பிம்பம் வந்து சுக்குநூறாக உடையுது. முதலிடம் இல்லை ரெண்டாவது இடம் வருவார் அப்படின்னு ட்ராக்கர்ஸ் எல்லாம் கணிச்சு வச்சிருந்தாங்க. ஆனால் முதலிடம் சேம் காங்கிரஸ் பார்ட்டி வருது. ராஜசேகர் ரெட்டி தான் மறுபடியும் சீஃப் மினிஸ்டர் ஆகிறாரு. 156 தொகுதிகளை ஜெயிக்கிறாரு ராஜசேகர் ரெட்டி. ரெண்டாவது பிளேஸ் சந்திரபாபு நாயுடு, மூணாவது பிளேஸ் தான் சிரஞ்சீவி பிரஜாராஜ்யம். அப்போது மீடியாக்கள் கட்டி வைத்த பிம்பம்லாம் ஒரே தேர்தலில் சுக்குநூறாக நொறுங்கிடுது. அதன் பிறகும் பிரஜாராஜ்யத்துக்கு பெரிய வரவேற்பு இல்லையா. 2 வருஷத்துக்கு அப்புறம் கட்சியை வந்து கலைச்சிடுறாரு. கட்சியை கலைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம கவனிக்கணும் என்னன்னா, கட்சியை கலைச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சினி ஃபீல்டுக்கு வராரு சிரஞ்சீவி. சினி ஃபீல்டுலையும் அவரால் ஜொலிக்க முடியலை. அரசியலுக்கு வருவதற்கு முன்பாக சினி ஃபீல்டில் பீக்கில் இருந்த சிரஞ்சீவி அரசியலுக்கு வந்து தோல்வி அடைந்ததுக்கப்புறம் மறுபடியும் கட்சியை கலைச்சி சினி ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவரால் ஜொலிக்க முடியலை. நடித்த எல்லா படமும் ஃப்ளாப்பு, பெருசாக வரவேற்பு இல்லை. அப்போ இந்த அரசியல் பயணம் அப்படிங்கிறது சிரஞ்சீவியுடைய கெரியரையே டோட்டலாக முடிச்சு விட்டுருச்சு.
அந்த சிக்கல் விஜய்க்கு இப்போ இருக்குது. எக்ஸ்பர்ட்ஸு என்ன அலர்ட் பண்ணுறாங்கன்னா, ஒன்று முதலிடம் இல்லை இரண்டாவது இடம் விஜய் வரணும். மூன்றாவது இடம் தள்ளப்பட்டார் அப்படின்னா மறுபடியும் சினிமா நடிக்க வருவார், படம் நடிக்க வருவார். விஜயுடைய ஜனநாயகன் படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோயின், ஒரு நடிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2026 தேர்தல் முடிவை பொறுத்து நான் படத்தில் நடிக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத முடிவெடுப்பேன் அப்படின்னு விஜய் சொன்னதாக ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க. அப்போது டெஃபினட்டாக 2026 தேர்தலுக்கு பிறகு விஜய் நடிக்க வருவார். நடிக்க வந்தார் அப்படின்னா இந்த தேர்தல் முடிவுகள் விஜயுடைய திரை வாழ்வை வந்து பிரதிபலிச்சிடக்கூடாது அப்படின்னு சில பேர் வந்து அலர்ட் கொடுக்குறாங்க. தேர்தலில் தோல்வி அடைஞ்சால் திரை வாழ்விலையும் தொடர் தோல்விகளை விஜய் சந்திக்க நேரிடும் அப்படின்னு, சிரஞ்சீவிக்கு மாதிரியே அப்படின்னு சில பேர் வார்னிங் கொடுக்குறாங்க. இதில் இடையில 2-3 பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, இப்போ மட்டும் விஜயுடைய திரை பயணம் பார்த்தீங்கன்னா என்ன வெற்றி மேலே வெற்றியாக போயிட்டு இருக்கா? அவர் கடைசியாக ஓடின படம் கத்தி, எல்லாத்துக்கும் பிடிச்ச படம் கத்தி. அதுக்கப்புறம் அவர் நடித்த எல்லா படமும் ஃப்ளாப்பு தான், பெருசாக ஓடலாம் இல்லை. ட்ராக்கர்ஸை வச்சு படம் அவ்வளோ கோடி வசூல் பண்ணிருச்சு, இவ்வளோ கோடி வசூல் பண்ணிருச்சு அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க தான் பார்க்குறாரு தவிர ஆர்கானிக்காக அவருடைய படம் கத்திக்கு அப்புறம் எதுவும் ஓடலை அப்படிங்கிறதான் உண்மை அப்படின்னு இடையில 2-3 பேர் கமெண்ட் வேறு பண்ணுறாங்க. அதனால விஜய்க்கு இந்த ஒரு சிக்கல் இருக்குது. அரசியல் பயணம் படுதோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா திரைப்பயணமும் படுதோல்வியை சந்திக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய பார்வையாக இருக்குது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் இதை ஓவர் கம் பண்ண போறாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தா தெரியும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மதுரை மாநாட்டில் விஜய் வந்து படித்தார்ல, பேப்பரை பார்த்து படித்தது வந்து ஒரு டிபேட்டாக மாறுனுச்சு. இந்த மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், சோழவந்தான் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நரம்பு புடைக்க கத்துனார்ல, யாரோ பின்னாடி இருந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்துட்டாங்க போல. விஜய் கையில் பேப்பரை வச்சு அதை பார்த்து படிக்கிறது வந்து அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சா? இதில் என்ன டிபேட்டாக மாறி இருக்குன்னா, கையில் பேப்பரை வச்சு பேசுகிறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியெல்லாம் இல்லை. எல்லா பொலிட்டீஷியன்ஸும் மேக்ஸிமம் இது மாதிரி பேப்பரை வச்சு இது மாதிரி மாநாட்டில் பேசுவாங்க. ஆனால் அவருடைய பேரையே பேப்பரில் வந்து எழுதி வச்சிருக்காரு, விஜய் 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 அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் இடிக்குது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன்லாம் கலாய்ச்சிட்டு இருக்காரு, விமர்சனம் பண்ணிக்கிருக்காரு. இதில் இன்னொரு பெரிய டிபேட் என்னன்னா, அந்த பேப்பரில் சில பிராக்கெட்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது இந்த இடத்துல ஆவேசமாக பேசுங்க, இந்த இடத்துல கொஞ்சம் நிப்பாட்டி சிரிங்க, இந்த இடத்துல ரைட் சைடு மக்களை பார்த்து ரசிகர்களை பார்த்து கை காட்டுங்க, இந்த இடத்துல நீங்கள் இப்படி பாடுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிராக்கெட்டில் சில ஹிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பேசிக்கான விஷயம். இதை கூட அந்த பேப்பரில் பார்த்து தான் பண்ணக்கூடிய நிலைமையில விஜய் இருக்காரா? இதனால தான் அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட இப்போ வரைக்கும் கொடுக்கலையா? செய்தியாளர் சந்திப்பு அப்படின்னா மீடியாக்கள் ஏகப்பட்ட கேள்வி கேட்பாங்க, அதை சமாளிக்க முடியாது அப்படிங்கிறதுனால தான் ஒரு செய்தியாளர் சந்திப்பை கூட கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சில கேள்விகளும் எழுப்பப்படுது. அதனால விஜயுடைய பாலிடிக்ஸை சுற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள், அதுவும் இந்த மதுரை மாநாடுக்கு பிறகு நிறைய கான்ட்ரவர்சியாக நிறைய ஓடிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுங்கிறத. இது முதல் டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உச்சகட்ட டென்ஷனில் அண்ணாமலை அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்னன்னா, விசிகாவுடைய வன்னியரசு இருக்கார்ல, அவர் சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில ஆணவ கொலையை ராமாயணத்தோடு ஒப்பிட்டு பேசியிருக்காரு. ராமரையும் ஆணவ கொலையும் ஒப்பிட்டு பேசியிருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வைரமுத்து பகவான் ஸ்ரீராமரை அவதூறுபடுத்துற மாதிரி சில விஷயங்கள் பேசினாரு. அப்பவே தமிழக அரசாங்கம் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருந்தா ராமரை அவதூறாக பேசுறவங்க பயப்படுவாங்க. அப்ப திமுக கவர்மெண்ட் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. இப்ப திமுகவோட கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி ராமரையும் ஆணவ கொலையையும் ஒப்பிட்டு கண்டபடி பேசியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சு பதிவு போட்டிருக்காரு. இது ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.